Welcome to Sai Pro channel. இன்றைக்கி ஒரு லஞ்ச் பாக்ஸ் வீடியோ பார்த்துடலாமா? எனக்கு ரொம்ப சிம்பிள் தான். Carrot rice, potato fry. So இதை கொடுத்து அமைச்சிருக்கேன். ஸோ அப்படியே சேர்ந்து ஒரு குட்டி ஸ்டோரியும் பார்க்கலாமா? ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள ஒரு சண்டை வருது. அது ஹஸ்பண்ட் மூலியமாக வந்தாலும் சரி, ஒய்ஃப் மூலியமாக வந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு கோவப்பட்டு சண்டை போட போகிறது ஒய்ஃப் மட்டுமா தான் இருப்பாங்க. கேர்ள்ஸ், அதாச்சும் லேடிஸ் தான் ரொம்ப கோவப்படுவோம், கத்துவோம். அவங்க என்ன பேச வராங்கன்னு புரிஞ்சுக்காதாலும் கோவப்படுவோம். அது நம்ம சண்டை போட ஆரம்பித்தாலும் சரி, ஹஸ்பண்ட் சண்டை போட ஆரம்பித்தாலும் சரி, ஆனால் சமாதானத்துக்கு வர போகிறது ஹஸ்பண்டாக தான் இருக்கும் எங்கள் வீட்டில் பொறுத்த வரைக்கும். ஸோ நான் வந்து கத்துவேன், சண்டை போடுவேன், அப்படி பண்ணுவேன், இப்படி உங்கள் வீட்டில் இப்படி பண்ணாங்களே, எங்கள் வீட்டில் இப்படி பண்ணது மட்டும் சொல்கிறேன்னு கே கேட்கறதுலேருந்து எல்லாமே கத்துவோம், பண்ணுவோம். என்னை பொறுத்தவரைக்கும் நான் அப்படி தான் கத்துவேன். கத்தி முடிச்சதுக்கு அப்புறமா எனக்கு ஒன்றுமே புரியாது. நம்ம என்ன பேச வந்தோம் கூட எனக்கு மறந்துடுவேன் சண்டையே. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கு பொறுமையாக உட்கார வச்சு அப்புறம் சொல்லுவார், இப்படி இப்படி நடந்தால் இப்படி பண்ணேன், இது தப்பாக கரெக்டாக, நான் பேசணும் நீ யோசிச்சு பண்ணு சொல்றதுக்கப்புறம் எனக்கு புரியும் புரியும். ஸோ நம்ம இப்படி பண்ணது தப்புன்றது. ஆனால் அவங்க சொல்ல வந்ததுல ஒரு அர்த்தம் இருக்கும், நம்ம அதை புரிஞ்சுக்காமே கத்துவோம். அதான் பெண்களோட முன்கோவன்றது. ஸோ முன்கோவம் உங்களுக்கும் இருக்குன்றதை கமெண்ட்ல சொல்லு. நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.